உங்கள் வாழ்க்கையில் போகவே கூடாத 3 ஆபத்தான சிவன் கோயில்கள். உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா ஓம் சிவாய நமன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல கெட்டவா சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலோட கதவுக்கு ரெண்டு பக்கமுமே 2 கல்லறைகள் இருக்குது. அந்த கல்லறையிலேருந்து இரவு நேரத்தில் வெள்ளையாக ஒரு உருவம் வெளியில் வருது. அதை பல பேர் பார்த்துருக்காங்க. அந்த கல்லறைக்குள்ளே யார் தான் இருக்காங்கன்னு சொல்லி செக் பண்ணாலும் சில பேர் போயிருக்காங்க. போன அவங்க பைத்தியம் பிடிச்சி தான் திரும்ப வெளியிலே வந்திருக்காங்க. அந்த கோயிலுக்கு வெளியிலே இரவில் இந்த கோயிலுக்கு யாரும் போகாதீங்கன்னு எழுதியே போட்டிருக்காங்க. ரெண்டாவது பிசாசீஸ்வரர் சிவன் கோயில். இந்த சிவனோட பேரு பிசாசு ஈஸ்வரர். இது ஒரு சாதாரண சிவன் கோயிலே கிடையாது. இங்க இருக்கிற சிவன் பிசாசோட உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவனாவும் இருக்காரு, சிவன் சிலையாவும் இருக்காரு. அதனால தான் இந்த கோயிலில் யாருமே விளக்கே ஏற்றக்கூடாது. தெரியாம கூட அப்படி விளக்கு ஏத்திட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை உயிரோட விளையாடுற மாதிரி ஆயிருமா. மூணாவது சாபக்கேடு ஈஸ்வரன். இந்த கோயில் கேரளாவோட காட்டுக்குள்ள தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் எப்பவுமே மணி அடிக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த கோயிலில் யாருமே இருக்க மாட்டாங்க. இரவு டைம்ல அந்த கோயிலுக்கு சிலர் போயிருக்காங்க. போன அவங்க பார்த்த விஷயத்த சொன்னது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்திருக்கு. ஆமாம், அங்கே மிகப்பெரிய சங்கிலியை காலில் அணிஞ்சுக்கிட்டு உடம்பு முழுக்க சாம்பலை பூசிக்கிட்டு ஒருத்தர் கையில் குச்சியோட அந்த சைடு இந்த சைடும் அலைஞ்சிட்டு இருக்காராமா. அதுக்கப்புறமா அந்த கோயிலுக்கு யாருமே போகிறதே கிடையாது. இப்போ கூட நீங்கள் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா வெளியிருந்து பார்க்க முடியும், நல்லா தெளிவாக தெரியும்.